வக்பு சட்ட மசோதாவை திரும்ப பெறக் கோரி த.வெ.க சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் தாபா சிவா தலைமையில் நடந்தது. Dharmapuri மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இஸ்லாமிய மக்களின் அதிகாரத்தை பறிக்கும் வகையிலும் இதுவரை அவர்கள் பயன்படுத்தி வந்த உரிமைகளை நசுக்கும் வகையிலும் மத்திய பாஜக அரசால் கொண்டுவரப்பட்டுள்ள வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி Dharmapuri தொலைபேசி நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் தாபா சிவா தலைமை தாங்கினார். மாவட்ட துணை செயலாளர்கள் முருகன், அப்துல், விஜயராணி, மகளிரணி மாவட்ட தலைவர் சத்யா, வீரமணி, மாணவரணி மாவட்ட தலைவர் அதியமான், வக்கீல் அணி மாவட்ட தலைவர் பச்சையப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் மத்திய அரசை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் ரமேஷ் குமார், ரஞ்சித் குமார், ராஜா, தங்கராஜ், தெய்வா, உலகநாதன் மற்றும் Dharmapuri, Pennagaram, Palacode ஆகிய சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி நிர்வாகிகள், சார்பு அமைப்பு பொறுப்பாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் நகர செயலாளர் சிட்டி சுரேஷ் நன்றி கூறினார்.
கைவிடு.